Hello everyone, welcome back to my channel. நான் ரொம்ப நாள் கழித்து இந்த வீடியோ இப்போ போடுறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிள் ஃபேஸ் பேக் வீடியோ. இது வந்து முல்தானி மிட்டி. இதில் வந்து ஒரு சின்ன பீஸ் நான் எடுத்துக்க போகிறேன். இவ்வளோண்டு இருந்தால் போதும். இந்த சின்ன பீஸை வந்து நான் ரோஸ் வாட்டர் ஊற்றி டிப் பண்ணி வைக்க போகிறேன். இது வந்து பவுட்ராகவும் கிடைக்கும், பட் நான் வந்து கல் மாதிரி வாங்கியிருக்கேன். இந்த டீஸ்பூனில் அந்த முல்தானி மிட்டி வந்து டிப் ஆகிற அளவுக்கு நான் ரோஸ் வாட்டர் ஊற்றிக்கிறேன் அதில். இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் பேக். இது மூஞ்சில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும், பிம்பிள் இருந்தாலும், அலர்ஜிஸ் இருந்தாலும் இந்த பேக் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து எஃபெக்ட் இருக்கும். இது ஸ்டோன் மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து கரையிறதுக்கு லேட் ஆகும். அதனால நான் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கிறேன். பவுடர்னால் அது தேவையில்லை. இதில் நான் ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் பொடி, கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணுறேன். சில பேருக்கு மஞ்சள் போட்டால் அலர்ஜி ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது கரைய கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம் அந்த மாதிரி டைமில் வந்து இந்த பேக் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த ஸ்பூனால் நல்லா மசிச்சு விட்றேன். இதில் வந்து நீங்கள் லெமன் கூட ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். லெமன் லெமன் வந்து உங்களுக்கு நேச்சுரலாகவே அதில் வந்து ப்ளீச்சிங் தன்மை இருக்கிறதுனால சிட்ரிக் ஆசிட் சில பேருக்கு ஒத்துக்காது, எனக்கு ஒத்துக்காது பர்சனலாக. நான் அதனால் இதில் அதை ஆட் பண்ணல, மஞ்சள் மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். லெமன் வந்து வேணுங்கிறவங்க இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த பேக் யூஸ் பண்ண உடனே நீங்கள் வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறது நல்லது. அது குளிர் டைமில் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்கின் அப்போ ஜென்ரலாகவே ட்ரையாக இருக்கும், இது போட்டால் இன்னும் ட்ரை ஆகிடும். இது வந்து மிட்டி மிட்டினா வந்து மண் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அந்த ஆயிலெல்லாம் எடுத்துரும், ஃபேஸில் இருக்கிற ஆயில். ஸோ ட்ரையாக தான் இருக்கும். மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவோட மீட் பண்ணுறேன். Thank you everyone.